வணக்கம். இன்றும் செய்திகளின் நேரலை வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். இலங்கையை பற்றிய பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றி பேச வேண்டிய ஒரு நேரம். அதுபோல நாளைய தினம் இந்த புது வருடத்தின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறப் போகிறது. அதிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் பற்றி தான் அதிகமாக பேசப்படும் என்று கருதப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இன்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டமா அதிபர் திணைக்களத்தைச் சேர்ந்தவர்களை ஒரு அவசர சந்திப்புக்கு, சட்டமா அதிபர் உட்பட அவசர சந்திப்புக்கு அழைத்திருந்தார். சில சர்ச்சைக்குரிய வழக்குகளை பற்றி பேசுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்து வருகின்ற சில நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் அவதானிக்கிறோம். குறிப்பாக அவரது ஆட்சி காலத்திலே அரசாங்கம் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் பற்றி ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் ஜனாதிபதி எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் பல அமைதியாகவும் அதுபோல ஆழ்ந்த அர்த்தத்தை உடையனவாகவும் அமைந்திருக்கின்றன. அந்த கிளீன் sri lanka பற்றி விமர்சனங்கள் இருப்பது உண்மை. ஆனால் கிளீன் sri lanka என்ற விடயத்தை பற்றி எழுந்திருக்கின்ற விமர்சனங்களை பற்றி நான் நேற்றைய நாளில் உங்களுக்கு சொல்லியிருந்த ஒரு விடயம் பற்றி பேசும்போது இன்றைய நாளில் இன்னும் சில மாற்றங்கள் நடந்திருக்கின்றதையும் பார்க்கிறோம். அதுபோல இது பற்றி இப்போது எதிர்ப்பு தெரிவிப்போர் சொல்கின்ற ஒரு முக்கியமான விடயம் இந்த அழகுபடுத்துவது என்று சொன்ன விடயமும் போலீசாரின் வீதி சோதனைகள் பற்றிய விடயங்களும் வாகனங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளும் தான். இந்த இடத்திலே வாகனங்களை வாங்குவோருக்கு ஒரு முக்கியமான செய்தியும் இந்த செய்திகளில் இருக்கிறது. அதுபோல முச்சக்கர வண்டி சாரதிகள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், பேருந்து சாரதிகள் மற்றும் பேருந்து நடத்துனர்கள் உரிமையாளர்கள் ஆகியோர் இந்த அரசாங்கத்தின் இந்த கிளீன் sri lanka திட்டத்தில் போலீசார் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் பற்றி இப்பொழுது விமர்சனங்களை முன்வைத்திருப்பது எதற்காக என்று ஒரு சில விடயங்களை பற்றி சமூக வலைத்தளங்களில் பேசுகிற விடயங்கள், அதுபோல செய்திகள் மற்ற விடயங்களை கொண்டு வரும்போது உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஆனால் இன்றைய நாளில் அதிகமாக பேசப்பட்ட இரண்டு முக்கியமான விடயங்களில் ஒன்று நாடாளுமன்றத்தின் தேநீர் பான செலவு. இது நாடாளுமன்றத்தில் அன்றாடம் குடிக்கின்ற தேநீர் கிடையாது. ஏற்கனவே நாடாளுமன்ற கேன்டீனிலே அங்கே சிற்றுண்டி சாலையிலே வழங்கப்படுகின்ற உணவுகள் மிக குறைவான விலையிலே வழங்கப்படுகின்றன. இது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டியது. கிளீன் sri lanka என்ற திட்டம் வரும்போது அந்த திட்டத்தை முதலிலே நிறுத்த வேண்டும் என்பதுதான் மக்கள் சொல்கின்ற விடயம். காரணம், மக்களது வரிப்பணத்தை எடுத்து ஏற்கனவே ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வுக்கும் கோடிக்கணக்கான செலவு இடம்பெறுகிறது. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த குறைந்த செலவிலே வழங்கப்படுகின்ற நாடாளுமன்ற உணவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்டே அவர்கள் ஊழலை அழிக்கப் போவதாக சொல்லிக் கொண்டிருப்பதை பற்றிய விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, முன்னைய ஆட்சி காலங்களிலே தங்களுடைய உறவினர்களை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு சென்று, அதுபோல தங்களுடைய ஆதரவாளர்களை கொண்டு சென்று அவர்களுக்கும் குறைந்த விலையில் அந்த சிற்றுண்டி உணவுகளை பெற்றுக் கொடுத்த கதைகள் கூட பல இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இது டீ பார்ட்டி, இந்த தேநீர் பான விருந்து நடக்குமே, தேநீர் சிற்றுண்டி விருந்து, அதாவது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வுகளின் போது, அந்த அமர்வுகளின் போது இந்த அரசாங்கம் நடத்திய தேநீர் பான விருந்தின் போது செலவு செய்யப்பட்ட தொகை லட்சக்கணக்கானது என்று சொல்லி எழுந்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் பற்றிய ஒரு விளக்கம் நாடாளுமன்றத்தினால் வழங்கப்படுகிறது. அதை பற்றி உங்களுக்கு கொண்டு வர வேண்டும்.
இதே போல இன்னும் ஒரு விளக்கமும் பல பேர் கேட்டிருந்தார்கள். இன்றைய நாளில் ஹம்பாந்தோட்டையில் இன்றைய நாளில் அரிசி விநியோகம் இடம்பெற்றுகிறது. அரிசிக்கு பெரிய வரிசை நின்றிருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் பல பேர் விசனம் தெரிவித்திருக்கிற விடயம், தங்களில் பல பேருக்கு அந்த அரிசி கிடைக்கவில்லை என்று. அரிசி இலவசமாக வழங்கப்பட்டதா? யாருக்கு யாரால் வழங்கப்பட்டது? இது அரசியல் ரீதியான விடயமா, இல்லாவிட்டால் அரிசிக்கு தட்டுப்பாடா? இப்படியான பல்வேறு கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டியிருக்கிறது. அதை பற்றி விளக்கமான விவரங்களை கொண்டு வருகிறேன். இதேவேளையிலே கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் காரணமாக இரண்டு பேர் பலியான செய்தி ஒன்று பரபரப்பாக இப்பொழுது பேசப்படுகிறது. அதிர்ச்சியான விடயமாக இங்கே அமைந்திருக்கிறது. ஆனால் H M P V பற்றி நாங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது என்று மீண்டும் சுகாதார அமைச்சும் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவும் அறிவித்திருக்கிறது. காரணம், இன்றைய நாளில் மீண்டும் ஒரு விளக்கத்தை அவர்கள் வழங்க வேண்டியிருந்திருக்கிறது. இந்தியாவிலே இந்த H M P V தொற்று அடையாளம் காணப்படுகின்றது சிறு குழந்தைகளுக்கு. இத்தனைக்கும் அந்த குழந்தைகள் இந்தியாவை தாண்டி வேறு நாடுகளுக்கு போனவர்கள் கிடையாது. சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர்களும் அந்த குழந்தைகள் இருக்கின்ற பிரதேசத்துக்கு போனவர்கள் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. எனவே இது கொஞ்சம் ஆபத்தான விடயமாக பேசப்படுகிறது. அதை பற்றி இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற செய்திகளை விளக்கமாக பார்ப்போம். இன்னொரு பக்கம் இறுதியாக இன்றைய நாளின் பிரதான செய்திகளுக்குள் செல்வதற்கிடையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது நாட்டிலேயே நடக்கின்ற இந்த H M P V விடயம் பற்றி பேசப்படுகின்ற போது அதை பற்றி விளக்கம் அளிக்க மருத்துவர்கள் தயாராகி இருக்கின்றார்கள். அதை பற்றிய ஒரு விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெறவிருக்கிறது நாளைய தினம். இது அநேகமாக சிங்கள மொழியிலே தான் அதிகமாக பேசப்படும் என்று சொல்லப்படுகிறது. நான் தமிழ் மொழியில் இல்லாவிட்டால் ஆங்கிலத்தில் இதை பற்றி பேசப்படுமா என்று கேட்கப்பட்ட வேளையில் அதை பற்றி இன்னும் ஆங்கிலத்திலே விளக்கம் அளிக்க தயாராக இருப்பதாக சொல்கிறார்கள். மூன்று முக்கியமான மருத்துவர்கள், இலங்கையை பொறுத்தவரையில் அதிகமாக பேசப்படுகின்ற மூன்று முக்கியமான மருத்துவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்றார்கள். உலக சுவாச நோய் பரவுவது பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் என்று சொல்லி இதை தமிழ் படுத்தி எனக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இலங்கை மருத்துவ சங்கம் ஏற்பாடு செய்திருக்கின்ற ஊடக சந்திப்பு ஒன்று நாளைய தினம் புதன்கிழமை எட்டாம் மன்னிக்கவும், நாளையில் நாளை மறுதினம் புதன்கிழமை எட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு இலங்கை மருத்துவ சங்க அரங்கிலே இடம்பெறவிருக்கிறது. ஊடகவியலாளர்களை அழைத்திருக்கின்றார்கள் இந்த சந்திப்புக்காக. இதிலே அனைத்து ஊடகவியலாளர்களுக்குமான விளக்கம் வழங்கப்பட போகிறது. குறிப்பாக இதிலே இலங்கையை பொறுத்தவரையில் கோவிட் நைன்டீன் பரவிய காலத்திலே ஏற்கனவே ஒவ்வாமை மருந்துகளுக்கு இலங்கையிலே பேசப்பட்ட பேராசிரியராக மருத்துவ நிபுணராக இருந்த நீலிகா மாலவிகை அவர்கள்தான் இந்த கோவிட் நைன்டீன் பற்றி உலகளாவிய ரீதியில் இலங்கை சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்திய ஒருவராக இருந்தார். அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அவரும் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு விளக்கம் தரப்போறார். அதன் மூலமாக மக்களுக்கான தெளிவூட்டலை நாங்கள் பெற்றுக் கொடுக்கலாம் என்று நம்புகிறேன். அதை பற்றிய விவரங்களை நான் கொண்டு வருகிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். ஜனாதிபதி இந்த நாளில் நடத்திய ஒரு முக்கியமான சந்திப்பு. இதிலே சட்ட மா அதிபர் திணைக்களத்தைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக சட்டம் அதிபரை அழைத்திருந்தார். இது சர்ச்சைக்குரிய வழக்குகள் பற்றி பேசப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது. அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், அவசர அவசரமாக பல்வேறு வழக்குகள் தோண்டி எடுக்கப்பட்டு முன்னைய காலத்தில் பேசப்படாத விடயங்கள் பற்றி வழக்குகள் எடுக்கப்படும், மீண்டும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் உறுதி வழங்கியிருந்தது. அப்படியாக இருந்தால் நீதி நியாயம் என்பது ஆட்சிக்கு ஆட்சி மாறுபடுமா என்ற கேள்வி வந்தால் உண்மையில் சட்டத்துறையைச் சேர்ந்தவர்களை கேட்டால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய விடயம், இலங்கையின் சட்டத்துறை மிக சுயாதீனமானது.
ஆட்சியில் இருப்பவர்களுக்கு எதிராகவே பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பு வழங்கிய ஒரு துணிச்சல் முன்பு இருந்து இருந்திருக்கிறது. இதன் காரணமாக பிரதம நீதியரசர் தொடக்கம் பல்வேறு நபர்கள் பந்தாடப்பட்டிருந்தார்கள், பல்வேறு உயரிய மனிதர்கள் பந்தாடப்பட்டிருந்தார்கள். ஆனால் சட்டம் ஒரு நாளும் வளைந்து கொடுக்காது என்பதுதான் உண்மை. எனவே இப்போது நடக்கின்ற வித்தியாசம் என்னவென்று சொன்னால், போலீஸ் தன்னுடைய சுயாதீனமாக சில விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறது என்பதுதான் இங்கே உண்மையான விடயம். எனவே போலீசாரினால் அந்த வழக்குகள் தொடுக்கப்பட்டு இல்லாவிட்டால் உரியவர்கள் கைது செய்யப்பட்ட நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டால் நீதிமன்றத்தினால் இது பற்றிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் அவர்களது சகோதரர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். வெகு விரைவில் மனுஷ நாணயக்காரர் கைது செய்யப்படுவார் என்று பேசப்படுகிறது. இதுபோல முன்னாள் அரசாங்க முக்கியஸ்தர்கள் இப்பொழுது வழக்கு விசாரணைகளுக்கு அழைக்கப்படுவதும், அதுபோல சுகாதார அமைச்சரின் சொத்துக்கள் இன்னமும் தற்காலிகமாக முடக்கப்பட்டவை தொடர்ந்து முடக்கப்பட்டிருப்பதை முன்னாள் சுகாதார அமைச்சர் அந்த விடயங்களை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்று சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பாக ஜனாதிபதி சட்டம் அதிபரை அழைத்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பின் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. சிரித்துக் கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி உண்மையில் அவர் எடுத்த நடவடிக்கைகளும் இன்றைய நாளில் பேசிய விடயங்களும் மகிழ்ச்சியான விடயங்கள் கிடையாது. காரணம், இறுக்கமான சில விடயங்கள் உத்தரவு பிறப்பிக்கின்ற அளவுக்கு இந்த விடயங்கள் இங்கே இருந்திருக்கின்றன. இதிலே அவர் சொன்ன சில விடயங்களை பற்றி பின்னர் ஜனாதிபதி ஊடக பிரிவும் ஒரு அறிக்கை ஒன்று தந்திருக்கிறார். அதை பற்றி பார்ப்பதற்கிடையில் இங்கே பேசப்பட்ட விடயங்களை பொறுத்தவரை இன்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டம் அதிபர் அழைக்கப்பட்டிருந்தார். சட்டம் அதிபர் திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். இது மட்டுமல்லாமல் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, சட்டம் அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க உட்பட சட்டம் அதிபர் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் அதிகாரிகள் இன்றைய நாளில் கலந்து கொண்டிருந்தார்கள். சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக செயற்படுத்தப்படும் அனைத்து நிறுவனங்களோடும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை பற்றி ஜனாதிபதி இதிலே சுட்டிக்காட்டியிருந்தார். இது மட்டுமல்லாமல் நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவது சட்டம் அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இதில் ஒரு விளக்கம் ஒன்றை சாதாரண மக்களுக்கு வழங்க வேண்டியது அவசியமாகிறது. சட்டத்துறையை பொறுத்தவரையில் இலங்கையில் அரசாங்கத்துக்கு எதிராக இல்லாவிட்டால் ஆளும் தரப்புக்கு எதிராக வழக்குகள் முன்வைக்கப்படும் போது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவது, உதாரணமாக ஜனாதிபதி இல்லாவிட்டால் ஆளும் தரப்பை சேர்ந்தவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு ஒன்று முன்வைக்கப்படும் போது குறிப்பாக அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவது சட்டம் அதிபர் திணைக்களம், குறிப்பாக சட்டம் அதிபர். எனவேதான் இந்த விடயத்தில் ஜனாதிபதி இந்த விடயங்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்றும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது என்றும் ஜனாதிபதி இங்கே சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அதிகாரிகளுக்கும் சட்டம் அதிபருக்கும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும் சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பாக மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சி அடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி சொல்லியிருந்தது முக்கியமான ஒன்று. இதிலே ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு வெளியிட்டிருந்த உத்தியோகபூர்வமான தகவல் அறிக்கையை பார்க்கும்போது நாங்கள் நிச்சயமாக அவதானிக்க வேண்டிய சில முக்கியமான விடயங்களை நான் இங்கே ஆங்கிலத்திலே கோடிட்டு காட்டியிருக்கிறேன். இது நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இங்கே அமைந்திருக்கின்றன. குறிப்பாக ஜனாதிபதி இந்த விடயம் பற்றி மிக தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். இந்த ஊடகப் பிரிவின் அறிக்கை ஆங்கிலத்திலே இருக்கிறது, ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தால் அதை பற்றி சில விளக்கங்களை நான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது.
இந்த விடயங்கள் இப்போது மக்களால் பொதுவாக சட்டம் என்ற விடயம் இப்போது கேள்வி எழுப்புகின்ற பல பேரும் சொல்கின்றார்களே, இப்போது எப்படி சட்டம் அது சுயாதீனமாக செயற்படுகிறது, இப்போது மட்டும் எப்படி பல பேர் கைது செய்யப்படுகின்றார்கள் என்று கேட்கப்பட்டதற்கான விடயங்கள் இந்த சட்டம் அதிபர் திணைக்களத்துக்கு இன்றைய நாளில் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட விடயங்கள் குறித்தான ஒரு எச்சரிக்கையாக உறுதிமொழியாக இங்கே அமைந்திருக்கிறது. குறிப்பாக இதிலே சட்ட அதிபர் திணைக்களத்துக்கு இருக்கின்ற மிக முக்கியமான பொறுப்புகளை பற்றி வலியுறுத்தி இருந்தார். அதுபோல இப்போது நடக்கின்ற பல்வேறு முக்கியமான விடயங்கள், இதுவரைக்கும் மக்கள் மீது நம்பிக்கை இழக்கப்பட்ட விடயங்கள் குறித்து தான் உடனடி நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அது பற்றி கூடுதலான கவனம் செலுத்துமாறும் அவர் குறிப்பிட்டதையும் இங்கே நான் அந்த கடிதத்திலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். தனியாக அதை ஹைலைட் செய்து காட்டியிருப்பது அந்த விடயங்கள் தான். எனவே இது பற்றிய ஊடக அறிக்கையை உங்களுக்கு A R V Loshan news பக்கம் மூலமாக தமிழிலும் தெளிவாக பதிகிறேன். பின்னர் நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இந்த கிளீன் sri lanka பற்றி எழுந்திருக்கிற விமர்சனங்கள் நேற்றைய நாளில் நான் ஒரு சில விடயங்களை சொல்லுகிறது. அது பொதுவாக பொதுமக்கள் சார்பாக எழுப்பப்பட்ட முக்கியமான விடயங்களும் கருத்துக்களும். குறிப்பாக கிளீன் sri lanka என்பது தனியே சுத்தப்படுத்துவதாக, போலீஸ் திணைக்களத்தின் நடவடிக்கையாக, தனியே வாகனங்களுக்கு எதிரான நடவடிக்கையாக அமைந்துவிடக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருப்பது பஸ் உரிமையாளர்கள், பேருந்து உரிமையாளர்கள், பேருந்து நடத்துனர்கள், அதுபோல பேருந்தின் ஓட்டுநர்கள், இது மட்டுமல்லாமல் முச்சக்கர வண்டி சாரதிகளும் உரிமையாளர்கள். காரணம், இப்பொழுது மேலதிகமாக பொருத்தப்பட்ட அத்தனை செயற்கை அலங்காரங்களும் கழற்றி வீசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்காகத்தான், அதாவது பேருந்துகளும் முச்சக்கர வண்டிகளும் முன்பை போல சாதாரணமாக வழக்கமாக ஓடுவதற்காகத்தான் இந்த திட்டங்கள் ஆண்டு கேட்டால் அதுவும் மிக முக்கியமான ஒன்று. விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்ற அத்தனை விடயங்களும் இவ்வாறு தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது எடுத்து எடுக்கப்படுகின்ற இந்த முதற்கட்ட நடவடிக்கைகளாக இடம்பெறக்கூடிய ஒன்று. ஆனால் பாரபட்சம் இல்லாமல் விபத்துக்களுக்கு காரணமான அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டியதும் அத்தனை நடவடிக்கைகளும் களையப்பட வேண்டியதை பற்றி நான் நேற்றைய நாள் சொல்கிறேன். அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக சுற்றுச்சூழல் மாசடைதல், அதுபோல பொதுமக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் போன்ற பல்வேறு விடயங்களையும் கவனிக்க வேண்டும் என்பதுதான் கிளீன் sri lanka வின் விடயம். இது பற்றி விவரமாக விரிவாக இப்போது எடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகளின் முன்னேற்றம், அதுபோல இன்னும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், இதிலே இருக்கின்ற மக்களுக்கு இன்னும் நடக்க வேண்டிய விடயங்கள், நடக்காத விடயங்கள் ஆகியவற்றை பற்றிய சுட்டிக்காட்டலை இந்த கிளீன் sri lanka தொடங்கி இப்போது நான் ஒரு வாரம் இனமாகவில்லை, ஒரு வாரம் முடிந்த பிறகு நாங்கள் பார்க்கலாம். அப்போதுதான் விமர்சன பார்வை முக்கியமானதாக இருக்கும். இப்போது செய்ய வேண்டிய விடயங்களை பற்றி நாங்கள் ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். இந்த இடத்திலே தான் இந்த கிளீன் sri lanka என்று வரும்போது பொருளாதார பொறுப்புடைமை, அதுபோல பொறுப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் பற்றிய அவதானம் போன்ற பல்வேறு விடயங்கள் பற்றி நான் சொல்லியிருந்தேன். சோஷியலி, என்வாயன்மெண்டலி, எத்திக்கலி அந்த மூன்று விடயங்களும் உள்ளடங்கி இருக்கின்றன. நாங்கள் அவதானிப்போம். அதே வேளையில் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனங்களையும் அரசாங்கம் சரியான முறையில் இப்பொழுது எதிர்கொண்டு வருகிறதா என்று பார்த்தால் நாடாளுமன்றம் இன்றைய நாளில் ஒரு விடயத்துக்கு பதில் வழங்கியிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற தேநீர் பான விருந்து உபசாரத்துக்கான செலவு, இரண்டு தேநீர் பான விருந்து உபசாரங்களை ஒப்பிடப்பட்டுதான் இந்த செய்திகள் வெளியிடப்பட்டன. இன்றைய நாளில் சிங்கள மொழி பத்திரிகை ஒன்றில் வெளியிடப்பட்டிருந்தது. இப்பொழுது சிங்கள பத்திரிகைகள் தான் பல அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனங்களை கொண்டு வரும் போது இந்த அருண பத்திரிகைக்கு எதிராக அண்மையில் அரசாங்கம் சார்பாக கொதித்தெழுந்திருந்தார் ஊடக அமைச்சர்.
நாடாளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வின் போது நடத்தப்பட்ட தேநீர் விருந்தின் உண்மையான செலவு என்றுதான் அந்த சிங்கள பத்திரிகை கடந்த ஞாயிற்றுக்கிழமை செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதன் போது அவர்கள் இந்த நாடாளுமன்ற செலவு தலைப்பின் கீழே சம்பிரதாயபூர்வமாக முதல் நாள் அமர்வு இடம்பெற்ற பிறகு ஜனாதிபதியும் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதியின் சிங்காதன உரை இடம்பெறுமே, அந்த உரைக்கு பிறகு தேநீர் விருந்து உபசாரம் இடம்பெற்றது. இதன் போது பத்தாவது நாடாளுமன்ற அமர்வு, அதாவது இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற அமர்வின் போது வழங்கப்பட்ட தேநீர் விருந்து உபசாரத்துக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தைந்து சதம் செலவழிக்கப்பட்டதாக செய்தி வெளியாகி இருந்தது. எனவே இதன் அடிப்படையில் அவர்கள் ஒப்பிட்டு எழுதியிருந்த முக்கியமான விடயமாக அமைந்திருந்தது ஒன்பதாவது நாடாளுமன்றம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்ற அமர்வுக்கு பிறகு அங்கே நடத்திய தேநீர் விருந்து உபசாரத்துக்கு இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாய் செலவழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. எனவே இதற்கிடையிலான வித்தியாசம் இம்முறை செலவு அதிகரித்திருக்கிறது. அந்த பத்திரிகைகளை பொறுத்தவரையில் அந்த பத்திரிகையை எடுத்து மேற்கொண்டு எழுதியவர்கள் பல பேரும் சொன்ன விடயம் லட்சக்கணக்கான ரூபாய் இம்முறை தேநீர் விருந்து உபசாரத்துக்கு செலவாகி இருக்கிறது என்று. ஒப்பீட்டளவில் நாங்கள் இரண்டு மூன்று விடயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று, கால இடைவெளி. இரண்டாயிரத்து இருபதுக்கும் இருபத்தி நான்குக்கும் இடையில் எத்தனை பொருட்களின் விலைகள் உயர்ந்திருக்கின்றன. தே தேயிலை, சீனி போன்றவற்றின் விலைகளின் தண்ணீரின் விலை கூட உயர்ந்துதான் இருக்கிறது. தண்ணீர் கூட அருந்துகின்ற தண்ணீரின் விலையும் இப்பொழுது உயர்ந்திருக்கிறது இல்லையா? எனவே இந்த இரண்டு அமர்வுகளையும் பா பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி இடம்பெற்றிருந்தது கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி தலைமையிலான அப்போதைய நாடாளுமன்ற அமர்விற்கு பிறகு இடம்பெற்ற தேநீர் விருந்து உபசாரம். இது இடம்பெற்றது நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி. இதற்கமைய இந்த இரண்டு நாடாளுமன்ற முதல் அமர்வுகளின் பிறகு குறிப்பிடப்பட்டுள்ள செலவுகள் பற்றி எழுந்த சர்ச்சைகளை பற்றி நாடாளுமன்றம் விளக்கம் அளிக்கும் போது சந்தையில் ஏற்பட்ட ஏற்ற இறக்கங்கள் விருந்து உபசாரத்துக்கான செலவுகள் உள்ளிட்ட விடயங்களை செலவினங்கள் அதிகரிக்கும் போது பாதித்திருக்கின்றன. அதுபோல பொருளாதார பின்னடைவினால் பொருட்கள் சேவைகளின் விலைகள் அதிகரித்திருக்கின்றன நான்கு வருடங்கள். இதுபோல இந்த நிகழ்விலே, அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய அரசாங்கத்தின் நிகழ்விலே ராஜதந்திரிகள், அமைச்சுக்களின் செயலாளர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் அழைக்கப்பட்ட விருந்தினர்கள், அதுபோல நாடாளுமன்ற உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். தனியே இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை, அவர்களோடு இவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில் இந்த செலவுகளின் விவரங்கள் குறித்த விளக்கம் வழங்கப்படுகிறது. இதிலே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இப்போது என்னை உங்களில் ஒரு சிலர் பார்ப்பது ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினராக இல்லாவிட்டால் எதிர்க்கட்சியின் சார்பான ஒரு பேச்சாளராக பல இடங்களில் பார்ப்பீர்கள். நான் அதை மிக தெளிவாக சொல்வது உண்டு. நல்ல விடயங்களை நிச்சயமாக நாங்கள் வரவேற்போம், தவறான விடயங்களை சுட்டிக்காட்டுவோம். அதன் அடிப்படையில் இப்போது அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனங்களை கூட எல்லோரும் விமர்சிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா விடயங்களையும் தூக்கி பிடித்து அதை தவறாக சித்தரித்து விமர்சிக்க வேண்டிய தேவை கிடையாது. நல்ல விடயங்களை பாராட்டலாம். எனவே இது இந்த தேநீர் விருந்துபசாரத்தை பொறுத்தவரையில் இதிலே ஒப்பீட்டளவில் இரண்டாயிரத்தி இருபதையும் இருபத்தி நான்கையும் ஒப்பிட்டு அங்கே இடம்பெற்ற அந்த ஒரு சில ஆயிரங்கள் இல்லாவிட்டால் ஒரு சில ஆயிரக்கணக்கு தானே ஒரு சில அந்த வித்தியாசங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் உடனடியாக ஒப்பிட்டு இந்த தேநீர் விருந்துபசாரத்தில் இவ்வாறு லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்பட்டது என்று சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்துக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் இடையில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் வித்தியாசம். நான்கு ஆண்டுகளின் பொருளாதார செலவின் வரும்போது அந்த விடயம் இங்கே இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் என்று வரும்போது தவறவிட்ட விடயங்கள், இதுவரைக்கும் செய்யப்படாத விடயங்களை பற்றி நாங்கள் விமர்சிக்கலாம்.
இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் வராமல் பொருளாதார பின்னடைவுக்கு போயிருக்கின்ற நாட்டை எவ்வாறு முன்னேற்றுவது? இறக்குமதிகளுக்கு அனுமதி இல்லை என்று சொன்ன அரசாங்கம் இறக்குமதிகளுக்கு தாராளமாக திறந்து விட்டிருக்கிறது. இறக்குமதி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. இப்போது அரிசி, உப்பு ஆகியவற்றின் இறக்குமதிகள், சீனி இறக்குமதி செய்யக்கூடாது என்று அரசாங்கம் அவசர அவசரமாக உற்பத்தியை ஊக்குவிக்க ஆரம்பிக்கிறது. முட்டையின் விலை குறைந்திருக்கிறது. நிச்சயமாக அது பாராட்டப்பட வேண்டிய விடயம். எனவே ஏனைய விடயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருந்தாலும் கூட இப்போது நாங்கள் விமர்சிக்க வேண்டிய விடயங்கள் ஒன்றுக்கு வருகிறேன். ஹம்பாந்தோட்டையில் இன்றைய நாளில் அரிசிக்கான வரிசை இருந்ததை பற்றி நான் ஆரம்பத்திலே தலைப்புச் செய்தியில் சொல்லியிருந்தேன். இது உண்மையான விடயம் என்பதை இன்றைய நாளில் சில சிங்கள ஊடகங்களும் ஆங்கில ஊடகங்களும் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் மூலமாக வெளிப்படுத்தியிருந்தன. அதற்கான காரணம் என்று சொல்லப்படுகின்ற விடயம், அங்கே அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படுவதில்லை என்றும் அரசாங்கம் அறிவித்த கட்டுப்பாட்டு விலையை விட அதிகரித்த விலையில் தான் விற்கப்படுகிறது என்று மக்கள் குறைப்பட்டிருந்தார்கள். அங்கே மட்டுமல்ல, இலங்கையின் எல்லா இடங்களிலும் கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசி விற்கப்படுவதில்லை என்று தெரிவிப்பது உண்மையிலும் உண்மை. இன்றைய நாளில் நானே தனிப்பட்ட முறையில் கேட்ட பல இடங்களில் இருநூற்றி இருபது ரூபாய் தொடக்கம் இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய், இருநூற்றி இருபது ரூபாய் தான் ஜனாதிபதி அறிவித்த கட்டுப்பாட்டு விலை. நுகர்வோர் விவகார சபை இது பற்றி விசாரிக்கும், உடனடியாக நுகர்வோர் விவகார அமைச்சின் மூலமாக அந்த திணைக்கள அதிகாரிகள் இதை பற்றி கண்காணிப்பார்கள் என்று ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்து சொல்லுகிறார். ஆனால் இதுவரைக்கும் கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படுவதாக இல்லை. அதை விட இருபது ரூபாய் முப்பது ரூபாய் கூடத்தான் விற்கப்படுகிறது. இருநூற்று ஐம்பது இருநூற்று ஐம்பத்தைந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கு அரிசி எங்கேயாவது விற்றால் அது நிச்சயமாக தரம் குறைந்த அரிசியாக இருக்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். அப்படி இருக்கும்போதுதான் இதை பற்றி அரசாங்கம் கவனிக்க வேண்டும். ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதியை இதிலே நிறைவேற்ற வேண்டும். ஹம்பாந்தோட்டையில் இன்றைய நாளில் குறைந்த விலையில் மக்களுக்கு பங்கிட்டு அரிசி வழங்கப்பட்டது. விலைக்குத்தான், இலவசமாக அல்ல. மக்கள் அதற்காக வரிசையில் நின்று பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததாக சொல்லப்பட்டது. இதற்கு நீண்ட வரிசை ஒன்று இருந்தது. ஒரு சிலருக்கு தான் இந்த அரிசி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததாகவும் மற்றவர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பியதாகவும் தான் இப்பொழுது விமர்சனங்கள் பின்னர் எழுந்திருக்கின்றன. ஒருவருக்கு ஐந்து கிலோ அளவில் அரிசி வழங்கப்பட்டதாகவும் அதுக்கு பிறகு இன்று பிற்பகல் வேளையில் அந்த ஐந்து கிலோ வழங்க முடியாமல் போன பிறகு பங்கிட்டு மூன்று கிலோ அரிசி ஒருவருக்கு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே ஏனைய இடங்களுக்கும் இவ்வாறான நடைமுறை தனியே தெற்குக்கு மட்டுமல்ல, ஏனைய இடங்களிலும் மக்கள் அரிசி தட்டுப்பாட்டை எதிர்நோக்குகின்றார்கள். அரிசியை கட்டுப்பாட்டு விலையில் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும்போது அவர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்ற விடயமாக இங்கே இருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, பொதுவாக இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பற்றிய நம்பிக்கை இங்கே இருந்து கொண்டிருக்க, அரசாங்கம் சில விடயங்களில் உடனடியாக தகுந்த சட்ட நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருவதை பார்க்கிறோம். கடந்த நேற்று முன்தினம் வெளியான ஒரு செய்தி ஒன்று, இது இந்த சனிக்கிழமை அதிகாலை வேளையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயமாக கடற்படை அறிவித்திருந்தது. இந்த காணொலியை வெளிப்படுத்தி கடற்படை சொல்லியிருந்தது, மூன்று பேர் கல்பட்டி பகுதியைச் சேர்ந்த மூன்று பேரை, புத்தளம் கல்பட்டி பகுதியைச் சேர்ந்த மூன்று பேரை தாங்கள் கைது செய்ததாக பதினொன்று தசம் மூன்று கிலோ எடை கொண்ட தங்கத்தோடு அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அறிவித்து ஒரு காணொலி ஒன்றை கடற்படையின் இணையதளம் வெளியிட்டது. நேவி தொடர்க்கு இணையதளம் வெளியிட்டது. இந்த மூன்று பேர் தான் இந்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டவர்கள் என்றும் நாட்டை விட்டு பதினொன்று தசம் மூன்று கிலோ எடை கொண்ட தங்கத்தை கடத்த முற்பட்ட வேளையில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவ்வளவு பாரிய தொகை அண்மை காலத்தில் கைப்பற்றப்பட்டது கிடையாது.
தங்கப்பாளங்கள் இலங்கையில் இருந்து கடத்தப்பட்டுக் கொண்டிருந்தாலும் மீனவர்கள் மூலமாக கடத்தப்படுகிறது என்ற சந்தேகம் பல காலமாக இருந்து வந்தாலும் இந்த தங்கத்தை கடத்தி சென்று அதற்கு பதிலாகத்தான் அங்கே இருந்து போதை வஸ்தையை நாட்டுக்குள்ளே கொண்டு வருகின்றார்கள் என்று நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வரும் வேளையில் இன்றைய நாளில் கடற்படையின் மூலமாக மற்றொரு தகவலும் கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த சென்ற ஆண்டு மட்டும் இருபத்தெட்டு தசம் ஒரு பில்லியன் ரூபாய், மில்லியன் அல்ல பில்லியன் ரூபாய், ஆயிரம் மில்லியன் தான் ஒரு பில்லியன். எனவே இருபத்தெட்டு தசம் ஒரு பில்லியன், அதாவது இருபத்தெட்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதை மருந்துகள் மற்றும் தடை செய்யப்பட்ட மருந்துகள், அதுபோல தவிர்க்கப்பட வேண்டிய அங்கீகாரம் பெறாத மருந்துகள் ஆகியன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கைப்பற்றப்பட்டதாக கடற்படை அறிவித்திருக்கிறது. இதிலே இருபத்தெட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு மில்லியன் என்று தெளிவான தகவலை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது அரசாங்கம் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், அதுக்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று வரும்போது இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, முன்னைய காலத்தில் அரசாங்கமும் கடற்படையும் எடுத்த நடவடிக்கைகள், கரையோர பாதுகாப்பு படையினர் நடவடிக்கைகள் பல நடித்திருக்கின்றன. தொடர்ந்து தாங்கள் இவ்வாறான கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை சொல்லும் போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இந்த குவாரண்டைன் கேஸ் என்று சொல்லப்பட்ட ஒரு வழக்கை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதாவது அரசாங்கத்தினால் இந்த ஊரடங்கு சட்டம் என்று சொல்லப்படுகின்ற குவாரண்டைன் சட்டம் ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த குவாரண்டைன் சட்டம் என்று வரும்போது நாங்கள் அப்போது பேசப்பட்ட மிக முக்கியமான விடயம் ஊரடங்கு சட்டம் என்று சொல்லப்படுகின்ற விடையில் இந்த தனிமைப்படுத்தல் என்பது ஒரு நடைமுறையாக இருந்து வந்தது. நாட்டை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கை கோவிட் பரவாமல் இந்த நடவடிக்கைகள் பொதுவாக இடம்பெற வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டு இவ்வாறு தடுப்பு காவல் அவ்வாறு அதை மீறியோர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு முப்பத்தி நான்கு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குவாரண்டைன் சட்டமுறை, தனிமைப்படுத்தல் சட்டமுறைகளுக்கு எதிராக வரைமுறை மீறி நடந்து கொண்டார்கள் அடிப்படையில் முப்பத்தி நான்கு பேர் இவ்வாறு வழக்கு தாக்கலுக்கு உள்ளாகி இருந்தார்கள். அவர்களில் மிக முக்கியமாக ஆசிரியர் சங்கத்தின் செயலாளரான ஜோசப் ஸ்டாலினும் இதில் அடங்குவார். இவர்களுக்கு எதிரான வழக்கு இந்த நாளில் நீதிமன்றத்திலே கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்திலே எடுக்கப்பட்ட வேளையில் மஞ்சுளா ரத்நாயக்க இந்த முப்பத்தி நான்கு பேருக்கும் இப்பொழுது விடுதலை வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக இவர்கள் முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி இந்த தேசிய பாதுகாப்பு சட்டமூலத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதிலே குறிப்பாக இலங்கை பல்கலைக்கழகத்தின் பல்வேறு தொழிற்சங்கங்கள், அதுபோல் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் ஆகியன இணைந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறதன. இப்பொழுது அவர்களுக்கான விடுதலை வழங்கப்பட்டிருப்பதாக, இந்த சட்டத்திலிருந்து அவர்கள் இல்லாவிட்ட இந்த சட்ட சிக்கலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த நாளில் இன்னும் ஒரு செய்தியை பார்த்தேன். முக்கியமாக இந்த ரஷ்ய படையில் இலங்கையர்கள் வலிந்து இணைக்கப்பட்டதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியிருந்தன. குறிப்பாக வடக்கிலிருந்து சென்ற மூன்று இளைஞர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு இவ்வாறு ரஷ்ய படையில் போராட்ட களத்தில் இணைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இது பற்றிய பல்வேறு விடயங்கள் விசாரிக்கப்பட்டு வருவதாக வெளிவிவகார அமைச்சுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது வெளிவிவகார அமைச்சரின் வெளிவிவகார அமைச்சின் பதில் அமைச்சர் இல்லாவிட்டால் வெளிவிவகார பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திரா இந்த விடயங்கள் குறித்து அண்மை காலமாக தொடர்ச்சியாக மக்களது முறைப்பாடுகள் கிடைத்து வருவதாகவும் தான் வெகு விரைவில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சரோடு இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்ற உறுதிமொழியை வழங்குவதாக அந்த நாளில் குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இந்த குறித்த குற்றஞ்சாட்டப்பட்ட முகவர்கள் தொடர்பாகவும் முறையான விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டது முக்கியமானது. அதேபோல இன்றைய நாளில் அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றி தொடர்ச்சியாக விழிப்புணர்வு போராட்டங்கள் பல்வேறு இடங்களில் இடம்பெற்று வருகின்றன. கிளிநொச்சி, வவுனியா போன்ற இடங்களை தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலும் இன்றைய நாளில் தொடர்ச்சியாக இந்த கையெழுத்து போராட்டம் ஏழாவது நாளாக யாழ் மாவட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி என்று ஆறு நாட்கள் இந்த போராட்டங்கள் இடம்பெற்ற வேளையில் இன்றைய நாளில் யாழ் மாவட்டத்தில் இது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவர் கலாநிதி செஞ்ச செல்வர் ஆறு திருமுகர் உட்பட பல்வேறுபட்டோரும், அதுபோல யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் உட்பட பல பேரும் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த தொழிற்சங்க போராட்டம், இந்த மன்னிக்கவும், இந்த கையெழுத்து போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என்றும் அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் இது குறித்த அறிவித்தல்களும் அழுத்தங்களும் கொடுக்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே தான் கிளிநொச்சியில் இப்பொழுது எலிக்காய்ச்சல் பரவி இருப்பது பற்றி பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இரண்டு பேர் பலியாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது மிக ஆபத்தான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இரண்டு பேர் பாதிக்கப்பட்டதை பற்றி நேற்று முன்தினம் செய்திகள் வெளியாக இருந்ததை பற்றி இந்த நேரலை செய்திகளிலே சொல்லியிருந்தேன். யாழ் போதனா வைத்தியசாலை இதை பற்றி உறுதிப்படுத்தியிருந்தது. இப்போது கிளிநொச்சி மன்னிக்கவும் கிளிநொச்சியில் இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த எலிக்காய்ச்சல் காரணமாக இரண்டு வாரங்களில் இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் தெரிவித்திருக்கிறார். என்று செய்தியாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்ற வேளையில் கிளிநொச்சி முழங்காவில் மற்றும் கண்டாவளை ஆகிய இரண்டு பகுதிகளைச் சேர்ந்தவரை உயிரிழந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே முழங்காவில் பகுதியைச் சேர்ந்தவர் உயிரிழந்திருப்பது பற்றி யாழ் பிராந்திய வைத்திய சுகாதார சேவைகள் செயல் பணிப்பாளரான வைத்தியர் சத்தியமூர்த்தியும் ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தார். இது பற்றி வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்திருந்தார். யாழ் பிராந்திய வைத்தியசாலையை பொறுத்தவரையில் சத்தியமூர்த்தி அவர்களும் இதை உறுதிப்படுத்தியிருந்தார். எனவே இதற்கான அறிகுறிகள் பற்றி இன்றைய நாளில் வைத்தியர் வினோதம் குறிப்பிட்ட வேளையில் காய்ச்சல், தசை நோவு, கண் சிவத்தல், சுவாச பிரச்சனைகள் போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு எச்சரிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இப்படி இருக்கும்போது இந்தியாவில் இப்பொழுது பரவி இருக்கின்ற இந்த H M P V virus குறித்து இப்பொழுது மிகப்பெரிய அச்சம் ஒன்று வெளியிடப்படுகிறது. இந்தியாவில் இது திடீரென்று தொற்றி இருக்கிறதா இல்லாவிட்டால் நீண்ட காலமாக இருந்த விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி முக்கியமானது. இதை சீன வைரஸ் என்றுதான் இப்போது குறிப்பிடுகிறார்கள். இந்திய ஊடகங்களில் வெளியிடப்பட்ட இந்த செய்தியை பொறுத்தவரையில் இப்பொழுது கேரளா பகுதியில் உள்ள ஒரு சிறு குழந்தைக்கு இது தொற்று ஏற்பட்டிருப்பதாக முதலில் செய்தி வெளியாகி இருந்தது. H M P V virus இந்தியாவுக்குள்ளே நுழையவில்லை, அதற்காக இந்தியா இப்பொழுது தன்னுடைய எல்லை சட்டங்களை இறுக்கமாக பேணிக் கொண்டு வருகிறது அந்த அண்மையில் அறிவிக்கப்பட்டது. இதில் சிறுவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இப்பொழுது கே கேரளாவைச் சேர்ந்த ஒரு சிறுமிக்கும் எட்டு எட்டு மாத குழந்தை ஒன்று கர்நாடகாவிலும் இந்த தொற்றுக்குள்ளாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மூன்று மாத குழந்தை கேரளாவைச் சேர்ந்த மூன்று மாத குழந்தைக்கும் இந்த தொற்று ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை அதிக அளவில் சீனாவில் பாதிக்கப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கும்போது இந்தியாவில் இது பரவக்கூடிய வாய்ப்பே கிடையாது. காரணம், இந்த குழந்தைகளோ இல்லாவிட்டால் அந்த குழந்தைகள் வாழுகின்ற கிராமப்புறங்கள், அங்கே இருந்த யாருமோ எவ்வாறும் சீனாவோடு தொடர்புகளை கொண்டவர்களும் கிடையாது, சீனாவுக்கு அவர்கள் போனவர்களும் கிடையாது. அதுபோல எவ்வாறு இந்த தொற்று இந்தியாவுக்குள்ளே ஊடுருவியது என்பது குறித்து இப்பொழுது இந்தியாவின் சுகாதார பிரிவு, இந்தியாவின் சுகாதாரத்துறை உடனடியாக விரிவாக ஆலோசனைகள் மேற்கொள்ள வேண்டும், ஆராய வேண்டும் என்ற விடயம் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் பெங்களூரில் தான் இந்த எட்டு மாத குழந்தைக்கு இந்த தொற்று பரவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய விசாரணைகளை இப்பொழுது இந்தியா உடனடியாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. சீனாவில் இது வேகமாக அண்மை காலமாக பரவி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் உயிரிழப்புகள் பற்றி சீனா உத்தியோகபூர்வமான அறிக்கைகளை வெளியிடவில்லை. ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த எச் எம் பி வி வைரஸானது இரண்டு குழந்தைகளுக்கு தொற்று ஏற்பட்டது பற்றி இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆனால் இப்பொழுது இந்த எட்டு அந்த மூன்று மாத பெண் குழந்தைக்கு தொற்று இருப்பது குறித்து ஆராயப்பட்ட வேளையில் இப்பொழுது உடனடியாக வைத்தியசாலையில் பரிசோதனைகளுக்கு பிறகு அந்த குழந்தை வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக, வைத்தியசாலையில் தொடர்ந்து பேணப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த சிறுமியரின் குடும்பத்தினர் வெளிநாடுகளுக்கு பயணித்ததாக இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை என்று இந்தியாவின் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் சுகாதார அமைச்சு, இந்தியாவின் உத்தியோகபூர்வமான சுகாதார அமைச்சின் அறிக்கையும் தெரிவிக்கிறது. எனவே தொடர்ந்து இது பற்றிய விடயங்களை பற்றி அவதானித்திருப்போம். இந்த விடயங்கள் பற்றிய தெளிவாக்கம், அதுபோல நாங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இப்போதைக்கு இந்த தொற்று பரவவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக அறிவிக்கப்படுகிறது. இது பற்றி இப்போதைக்கு பயம் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது என்பதுதான் பொதுமக்களுக்கு இலங்கையின் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு விடுத்திருக்கின்ற முக்கியமான தகவல். எனவே இது பற்றி நாங்கள் விழிப்புணர்வோடு இருப்போம். ஆனால் அவதானத்தோடு எங்களுக்கு இப்படியான நோய் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியரிடம் வைத்திய ஆலோசனை பெற்றுக் கொள்வது அவசியமாகிறது. இறுதியாக இலங்கையின் டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை பற்றி அண்மை காலமாக பேசப்பட்டுக் கொண்டு வருகிறது. இது வெகு விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டையானது ஒரு இந்திய நிறுவனத்துக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது பற்றி இது இந்திய இலங்கையின் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தானது என்று இப்பொழுது அச்சம் வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. மக்கள் போராட்ட முன்னணி அண்மை காலமாக பல்வேறு விடயங்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டு கொண்ட அமைப்பு. ஆனால் இந்த விடயத்தில் இந்தியாவுக்கு எதிரான எதிர்ப்பை வழமையாக இப்போது ஆட்சியில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜேவிபி தான் இந்திய எதிர்ப்பை தொடர்ச்சியாக இங்கே கொண்டு வந்திருந்தால், இப்பொழுது இந்த டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டையானது இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது பற்றி ஏற்கனவே தாங்கள் இது பற்றிய விடயங்களை இங்கே கொண்டு வந்திருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றனர். குறிப்பாக நாட்டுக்கு மக்களது விடயங்கள், மக்களது தனிப்பட்ட விடயங்களை பற்றிய தரவுகளை வெளிநாடுகளுக்கு வழங்குவது முற்றுமுழுதாக தவறானது என்ற விடயத்தை அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இது ஆபத்தானது என்று மக்கள் போராட்ட முன்னணி உத்தியோகபூர்வமான அறிக்கை இவ்வாறு தெரிவிக்கிறது. இது நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். முன்னே அரசாங்கம் இருந்திருந்தால் இது சீனாவுக்கு வழங்கப்பட்டிருக்கும் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கமும் சீனாவுக்கு வழங்கப்படுவதாக இல்லாவிட்டால் சீனாவோடு நெருக்கமானதாக சொல்லப்பட்டு வரும் வேளையில் இப்பொழுது இந்தியாவுக்கு முன்னே அரசாங்கத்தின் காரணமாக இது வழங்கப்பட்டது என்று சொல்லி அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும். இந்த இலங்கைக்கு வெளிநாட்டவர்களுக்கான விசா வழங்குகிற அனுமதியும் சீன மன்னிக்கவும் இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்படுவது பற்றி பேசப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இப்போது இருக்கின்ற அரசாங்கம் எதிர்க்கட்சியாக இருந்த வேளையிலும் இந்த எதிர்ப்பை கொண்டு வந்திருந்தார்கள். இதன் போது வெளிப்படுத்தப்பட்ட இந்த விடயங்களோடு பார்க்கும்போது இப்போது மீண்டும் ஒரு தடவை இந்த இந்தியாவுக்கு இது வழங்குவது பற்றிய செய்திகளை மீண்டும் சர்ச்சைகளாக எழுப்பியிருப்பதை அரசாங்கம் எவ்வாறு கையாளப் போகிறது, இது பற்றி அரசாங்கத்தின் நடவடிக்கை எப்படி இருக்கும் என்பதை தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானிப்போம். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இதுபோல இந்த செய்திகள் பலருக்கும் போய் சேர்வது பயனுள்ளது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளத்தின் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.